ஆனால் முயற்சியில் மக்கள் வந்து எடப்பாடிக்கு அதிகம் வாய்ப்பு கிடையாது. திமுக ஸ்டாலின் அவர் மகன் udhayanidhi stalin வர்றதுக்கு வாய்ப்பு.
திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும்னா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும்ல. இப்போ நான் 4 ஆண்டுகள்ல மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ணாங்க? நம்ம என்ன எல்லாமே நம்ம பண்ணி செஞ்சு கொடுக்குறோம். மக்கள் கையை நீட்டுறோம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க? அவங்களும் அதே தான் நீட்டுறாங்க. அதான் பண்ணுறாங்க. நம்ம பண்ணுறது தான் அவங்க பண்ணுறாங்க. அதாவது பொது சொத்தை பதுக்காமல் இருந்துட்டா போதும். ஸ்டாலினாக இருந்தாலும் உதயநிதியாக இருந்தாலும் ஏழை மக்களுக்கு விரோதம் பண்ணக்கூடாது. ஆடு மாடு மேய்ச்ச கால் வந்து புறம்போக்க பட்டா போடக்கூடாது. முதலமைச்சர் ஸ்டாலினாக இருந்தாலும் நம்மளை மாதிரி ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்து வந்தார். மனிதனாகி தான் முதலமைச்சராக இருக்கார்.
அப்படிப்பட்ட ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அப்படியாப்பட்ட ஆட்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் இனிமேலும் வரக்கூடாது. அது மாதிரி சொத்து பொது சொத்து. இப்போல்லாம் வந்து நம்ம எல்லாமே ஒரு தாய் பிள்ளைங்கிறது எப்படி சொல்கிறோம்? நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு தாய் தனித்தனியாக இருக்குது. எல்லா பேருமே ஒரே தாய் பிள்ளைன்னு சொல்கிறோம்ல. அப்போ பொது சொத்து தானே எல்லாமே. பாகுபாடு இல்லாமல் நடந்துக்கணும். அரிசியை போட்டு விட்டு பாக்கி சொத்து பூரா பதிக்கக்கூடாது. ஆடு மாடு மேய வழி இல்லை, பூரா கம்பி கட்டு போட்டு போடுறாங்க. அடுத்தாப்புல வந்து நிலத்தை வாங்குறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே தான் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடக்குது.
இதெல்லாம் எங்க நடக்குதுன்னு சொல்றீங்க? இங்கதான் நடக்குதா?
இங்கே தான் அதான் நடக்குது. சொத்தை வாங்குறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள கெடுக்கிறாங்க அந்த குடும்பத்தை. அதை ஸ்டாலினாக இருந்தாலும் உதயநிதியாக இருந்தாலும் ரொம்ப கண்டிக்கத்தக்கது. மக்கள் எல்லா பேரும் வாழணும்.
இப்போ மற்ற கட்சிகள்லாம் எப்படி இருக்கு? கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
மற்றபடி vijay வந்து ஒரு சீட்டு வருவார், வாய்ப்பு இருக்குது. அவரும் அவர் மட்டும் வருவார்.
அவர் மட்டும் ஜெயிப்பாருங்கிறீங்களா? இப்போ யாரெல்லாம் விஜய்க்கு வாக்கு செலுத்துறதா சொல்றாங்க உங்ககிட்ட?
சொல்கிறது என்ன, இளைஞர்கள் வந்து ஆய் ஓயும்பாங்க. ஆனால் வந்து நிலச்சி நிற்கணும்ல, அது மாதிரி பார்க்கணும்ல.
பெண்கள்லாம் வாக்கு யாருக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்னென்னா விஜயை பொறுத்து பேசிடுவோம். இளைஞர் தான் வளரக்கூடிய வாய்ப்பு அவர். இல்லைங்கள ஒரு சீட்டை ஓப்பன் பண்ணி விட்ருங்க உள்ளே வந்துட்டான் சட்டசபையில். அதுதான் மற்றதை அப்புறம் பேசிக்கலாம், பார்த்துக்கலாம்.
இப்போ பெண்கள் வாக்கெல்லாம் யாருக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ நாம் தமிழர் கட்சி சீமானை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
seeman நல்லவர் தான். ஓவராக தொண்டை வராசி எடுத்து கத்தக்கூடாது. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்சிக்கிறது பெஸ்ட்டு. ஆமாம், ரொம்பவும் நம்ம கத்தக்கூடாது, எனர்ஜியை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. ஒரு சீட்டு வாங்கிட்டு நம்ம சட்டசபையில் மக்களுக்கு நல்லது செய்யணும்னா அதுதான் செய்யணும். நம்ம பாட்டு கத்திக்கிட்டே எட்டின்னுக்கிட்டே இருக்கக்கூடாது. சட்டசபையில் உள்ளே நுழைஞ்சு என் மக்கள் என் பிள்ளைகளுக்கு இதை செய்ய அப்படின்னு செய்யணும், கேட்கணும். சும்மா வந்து புட்டி பணத்தை வாங்கிட்டு வேஸ்ட்டு பண்ணக்கூடாது எனர்ஜியை. ரைட்டுங்களா? அதுதான் உண்மை. ஒரு சீட்டை கொடுங்க நான் ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னு அதை ஒழுங்காக ஜெயிக்கணும். அந்த இடத்துல நின்று அப்படி தான் இருக்கணும். புட்டிக்காக போய் ஒரு அடிமை ஆகக்கூடாது.
230.
இணைஞ்சிக்க சொல்லுங்கள் எங்கிட்டாச்சும். கத்தி அதிகமாக உழைச்சிருக்காரு, எங்கிட்டாச்சும் ஒரு சீட்டை இணைஞ்சிக்க சொல்லுங்கள்.